நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ISI முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு 9047045000.
குஜராத்தின் அகமதாபாத்தில் 5400 கோடி ரூபாயிலான வளர்ச்சித் திட்டங்களை தொடங்கி வைத்தார் பிரதமர் நரேந்திர மோடி. விழாவில் பேசிய அவர், ஒரு காலத்தில் நாம் பிற நாடுகளின் பொருட்கள் மீதான இறக்குமதியை அதிகமாக சார்ந்திருந்தோம். ஆனால் இன்று நிலைமையே மாறிவிட்டது. பல்வேறு நாடுகளுக்கு இந்திய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. உலகம் முழுவதும் நம் பொருட்களுக்கு பெரும் வரவேற்பு, மதிப்பு கிடைத்துள்ளது என்று தெரிவித்துள்ளார். விவசாயிகள், கால்நடை வளர்ப்போர், சிறு தொழில்கள் ஆகியோரின் நலனே மிக முக்கியம். இதற்காக நமது நாட்டின் மீது வெளிநாடுகளின் அழுத்தம் அதிகரிக்கக்கூடும். ஆனால் அதை நாம் தாங்கிக் கொண்டு நாட்டு வளர்ச்சிக்காக முன்னேறுவோம். இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களை நாமே முன்னுரிமையுடன் பயன்படுத்த வேண்டும். இதற்கு ஒவ்வொரு குடிமகனும் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்று தெரிவித்தார். மேலும் தொழிலதிபர்கள் தங்கள் நிறுவனங்களின் முன்பாக உள்ளூர் பொருட்களையே விற்பனை செய்கிறோம் என்ற பெரிய பலகையை வைக்க வேண்டும் என்றும், கடைக்காரர்கள், வணிகர்கள், வியாபாரிகள் என அனைவரும் உள்நாட்டு பொருட்களை முன்னிறுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்தியாவின் பொருளாதாரத்தை சுயசார்புடன் வலுப்படுத்தும் நோக்கில் மேக் இன் இந்தியா மற்றும் வோக்கல் ஃபார் லோக்கல் முயற்சிகளை மீண்டும் பிரதமர் வலியுறுத்தியிருப்பது அமெரிக்க மிரட்டல்களுக்கு மத்தியில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.